முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விரைவில் நடிகர் விஜயனுடைய கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் இரு தினங்களுக்கு முன்பு விஜயை சந்தித்து பேசிவிட்டதாகவும், வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் விஜய் கட்சியிலே செங்கோட்டையன் இணையப் போகிறார் என்ற தகவலும் கிடைத்திருக்கின்றது. செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையிலே தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஒன்பது முறை இருந்தவர். அதாவது எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே அல்லது எம்ஜிஆர் கட்சி தொடங்குவதற்கு முன்பு இருந்தே எம்ஜிஆருடன் நெருக்கமாக இருந்தவர். அதன் காரணமாக கட்சி ஆரம்பித்த போது அதில் பயணித்தவர். அதிமுகவின் பல முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர். சாதாரண ஒரு கிளை செயலாளர், அதில் தொடங்கி மாவட்ட செயலாளர், பிறகு அமைப்பு செயலாளர், அதே போல தலைமை நிலைய செயலாளர், கட்சி ஆட்சியில இருந்த போது அவை முன்னவர் உள்ளிட்ட பல பொறுப்புகளை அலங்கரித்தவர். மிக நீண்ட அனுபவம் கொண்டவர். தமிழ்நாட்டில் ஒன்பது முறை வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று எடுத்துக்கொண்டால் விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு அரிதாக இருக்கக்கூடிய நபர்களில் முக்கியமானவராக இவர் இருக்கின்றார். ஈரோடு மாவட்டத்தினுடைய முக்கிய முகமாக திகழ்ந்தவர். பிறகு இரண்டு மூன்று தொகுதிகளுக்குள் சுருங்கி போனார். சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் அவர்களுடன் கடும் மோதல் போக்கிலே இருந்து வந்தார். அதிமுக தலைமை மீது மனக்கசப்பில் இருந்து வந்ததாக கூறப்பட்டது. அதன் காரணமாக அடிக்கடி டெல்லி சென்று பாஜக தலைவர்களை சந்திப்பது, குறிப்பாக அமைச்சர் அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை அவ்வப்போது சந்தித்து விட்டு வருவதாக கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையிலேதான் அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். காரணம், செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி அதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அது தவிர்த்து அவர் அணிகள் இணைய வேண்டும், ஓபிஎஸ், அதே போல டிடிவி, சசிகலா ஆகியோரெல்லாம் இபிஎஸ் உடன் இணைய வேண்டும், அதிமுகவில் இணைய வேண்டும் என்று கோரிக்கைகளை விடுத்து வந்தார். அணிகளை இணைக்கப் போவதாகவும் தெரிவித்து வந்தார். இதன் காரணமாக அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைக்க போராடுவேன், நீதிமன்றத்தை நாடப்போகிறேன் என்றெல்லாம் செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்து வந்த நிலையிலே அவர் விரைவில், அதாவது நாளை மறுதினம் தமிழக வெற்றி கழகத்திலே இணைய இருப்பதாகவும் அவருக்கு முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.